என்னை வாழ வைத்த தெய்வமாகிய எல்டி ஐயா பாதம் பணிந்து இந்த கர்மா தியரி இந்த வகுப்பை வந்து ஆரம்பிச்சிருவோம். இந்த கர்மா தியரி இந்த வகுப்புல வந்து ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் எந்த மாதிரி சுகபோகங்களை அனுபவிக்கிறார், பிறப்பு முதல் இறப்பு வரை, மற்றும் சனியுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி நாம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த சனி என்ற காரகிரகம் வந்து மிகவும் நமக்கு வந்து நிறைய விஷயங்களை சுட்டி காட்டக்கூடிய ஒரு காரகிரகம். என்ன காரகிரகத்துக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, சனி வந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பயம் வந்து இருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து ஒரு நேர்மை குணமுள்ள ஒரு கிரகமாக இந்த சனி வந்து.